படம் நல்லா இருக்குது, நான் பார்க்குறேன், யாருமே எந்த விதமான ஹைப்பும் கிடையாது, படம் பார்க்குறேன், நல்லா இருக்கு படம். நான் வெளியில் வந்து ஒரு மூணு நாலு சேனலில் வந்து படம் பார்த்தேன், இந்த படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் நாலஞ்சு இன்டர்வியூ கொடுக்குறேன்னு வச்சுங்க, அந்த படம் அதுக்கு பிறகு தான் ஓடும். இப்போ நான் ஒரு வாரம் கழிச்சு இன்டர்வியூ கொடுத்தேன்னா ஒரு வாரத்துக்குள்ள அந்த படத்தை தூக்கிட்டு நான் இன்டர்வியூ கொடுத்து என்ன பண்ண முடியும்? ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து நம்ம ஒரு ஷர்ட் வாங்குறோம் அப்படின்னா அது சர்வீஸ் ஆயிரம் போயிடுச்சுன்னா நம்ம கன்சியூமர் கோர்ட்டு போகலாம். ஆயிரம் ரூபா கொடுத்து நான் படம் பார்த்துட்டு நாலு பேர் போனால் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இன்னைக்கு இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு, பார்க்கிங், பாப்கார்ன் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. படம் நல்லா இல்லைன்னா நான் எங்கே போவேன்?
சார், அசியூமிங் இந்த பேன் வந்துருச்சுன்னா கூட இந்த பேன் எவ்வளோ தூரம் சாத்தியம் சார்? இப்போ தியேட்டருக்கு வெளியில ஜஸ்ட் தியேட்டர் கேம்பஸ்க்குள்ள மைக்கை நீட்டிட்டு first day first show review பண்ண முடியாது. ஆனால் ஒரு பத்தடி தள்ளி அந்த தெரு அந்த முனையில அவங்க அதே ரிவ்யூ பண்ணிடலாம். வெளியில செய்யக்கூடாது அப்படின்னு அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, அது யாரும் தடை பண்ணவே முடியாது இல்லையா? ஸோ இதுல என்ன
இல்லை, இது இதை இவங்க போட்டிருக்க அந்த சொல்லியிருக்கிற அந்த இதுவே வந்து ஒரு ஒரு சர்வாதிகாரமான ஒரு அறிக்கையாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி நீங்கள் வந்து தேட்டருக்குள்ளே நீங்கள் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், தேட்டருக்கு வெளியில் வெளியில் எடுக்க முடியாமல் கவர்மெண்ட் ரோட்டில் எப்படி யாரும் எடுக்காம பண்ண முடியும்? பட் இதில் இதில் இருக்கக்கூடிய ஒரு வன்மமான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்
தவறான விஷயங்கள் பண்ணுறாங்க, அவங்களுடைய பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்க, அவங்க ஜாதி மதம் பற்றி பேசுகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கு அது கண்டிப்பாக அது ஆக்ஷன் எடுக்கலாம்.
ம்
அதை விட்டுட்டு நீங்கள் விமர்சனமே பண்ணக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் படம், ஒரு வாரம் படத்தை தூக்கிட்டா.
ம் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் இந்த தயாரிப்பாளர்கள் சங்கம் first day first show review பண்ணுறதுனால தான் நிறைய படங்கள் ஃப்ளாப் ஆகுது. யூடியூபர்ஸ் மைக் எடுத்துகிட்டு வந்து படம் பார்த்துட்டு வரவங்க கிட்ட படம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க, அவங்க தாறுமாறா என்னத்தையா சொல்லிடுறாங்க, அதனால அதனால நிறைய நல்ல படங்கள் ஃப்ளாப் ஆயிருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இல்லை, முதல்ல அந்த யூடியூபர்ஸ்னால படம் ஓட மாட்டேங்கிற சொல்கிற குற்றச்சாட்டே தப்பான குற்றச்சாட்டு.
ம்
சமீபத்தில் லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் படத்தை பற்றின எந்த ஒரு ஹைப்பும் கிடையாது, டாக்கும் கிடையாது. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான யூடியூபர்ஸ், இந்த மாதிரியான யூடியூப் சேனல்ஸ் கொடுத்த ரிவ்யூ தான் படம் பெருசாக கொண்டு போயிடுச்சு. மகாராஜான்னு ஒரு படம் கிட்டத்தட்ட நூறு நாள் அந்த படம் ஓடிச்சு. சமீப காலமாக நூறு நாள் ஓடின ஒரு படம் தான், ஒரிஜினலாக ஓடின நூறு நாள் படம் ஓடின படம். அந்த படத்தையும் வந்து ரசிகர்கள் வந்து இன்றைக்கி வந்து கொண்டாடிட்டாங்க. இப்போ யூடியூபர்ஸு, ரசிகர்கள், அப்புறம் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு இன்றைக்கி பிரிக்க முடியாது. எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது. படம் பார்க்க ஐநூறு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு நானூற்றம்பது பேர் கையில் மொபைல் இருக்கும். நானூற்றம்பது பேர் பேருமே ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அப்படின்னு படம் பார்க்குறப்ப அவங்களுடைய கருத்துக்கள் நம்ம அதை சொல்லும் பதிவு பண்ணுறதுக்கு இங்கே எதுவும் தடை பண்ண முடியாது.
ம்
இப்போ ஒரு ஆயிரரூவா கொடுத்து நம்ம ஒரு ஷர்ட் வாங்குறோம் அப்படின்னா அது சர்வீஸ் ஆயிரம் போயிடுச்சுன்னா நம்ம கன்சியூமர் கோர்ட்டு போகலாம். ஆயிரரூவா கொடுத்து நான் படம் பார்த்துட்டு நாலு பேர் போனால் ஆயிரரூவா ஆயிரத்தி இன்னைக்கு இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு, பார்க்கிங், பாப்கார்ன் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. படம் நல்லா இல்லைன்னா நான் எங்கே போவேன்? கிளைம் பண்ணுறதுக்கு என்ன ஆகும்? கிளைம் கூட பண்ண வேணாம், படம் நல்லா இல்லைன்னு கூட நான் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான நியாயம்? இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்தவொடனே தேட்டருக்கு வெளியில் நிற்கிறாங்க எல்லா யூடியூப். அதை யார் அலோவ் பண்ணது முதல்ல, அதை யார் என்கரேஜ் பண்ணதுன்னா இவங்க தான் பண்ணாங்க. இவங்களே ப்ராப்பராக என்ன பண்ணாங்கன்னா, சில தயாரிப்பாளர்கள் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ படம் ரிலீஸ் ஆகிறப்ப இவங்க ஆட்களே தேட்டருக்கு அமிச்சு அவங்களுக்கு காசு கொடுத்து படம் நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு இவங்களே பேச வச்சு அந்த யூடியூப் சேனல்ஸ்க்குலாம் இவங்களே பணம் கொடுத்து இதெல்லாம் வேலையும் இவங்க தான் பண்ணாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி படத்தை ப்ரீவியூ போட்டு முக்கியமான டேரக்டர்ஸை கூப்பிட்டு வந்து அப்புறம் முக்கியமான சேனலை கூப்பிட்டு வந்து அவங்க படம் பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறத வீடியோ எடுத்து எல்லாமே இவங்க தான் பண்ணாங்க. இது வந்து இப்போ தப்புன்னு சொன்னால் இது தப்பான விஷயம் தான், தப்புன்னு கிடையாது, தப்பான விஷயம் தான். ஆனால் செஞ்சதெல்லாம் யார்? இவங்க இவங்க தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ நீங்கள் சோசியல் மீடியாவையும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மையும் தவிர்த்து விட்டு ஒரு படத்தை நீங்கள் ரிலீஸே பண்ண முடியாது. பேப்பர்லையும் சேட்டலைட் சேனல்லையும் மட்டும் நீங்கள் விளம்பரம் கொடுத்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமா? படம் ரிலீஸ் ஆகிருக்கிறது தெரியாது யாருக்கும். அப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா சேனல்லையும் உட்காந்து பேசுகிறீங்க, எல்லா யூடியூப் சேனல்லையும் பேசுகிறீங்க, படத்தை பற்றின எல்லா ஹைப்பும் கொடுக்குறீங்க. அப்போ அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேனல் பயன்படுது, அது அந்த இதுக்கு உங்களை படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பயன்படுது. ஆனால் நீங்கள் வந்து ரிவ்யூ மட்டும் பண்ணக்கூடாது. அதே படம் அதே இப்போ ப்ளூ சட்டை மாறன் இருக்காருன்னா எல்லா படத்தையுமே அவர் வந்து ஒரே மாதிரி தான் ரிவ்யூ பண்ணுவார். பட் அதுக்காக படம் ஓடாமல் இருக்குது. அவர் பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு, எல்லா எல்லா படத்தையும் ஒரு மாதிரியாக சொல்லுவார். ஆனால் அந்த படம் ஓட ஓடாமையாக இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ ஒரு பத்து ரிவ்யூ இருக்காருன்னா ரிவ்யூவர்ஸுக்கு நீங்கள் பணம் கொடுத்தா நான் பேச சொல்கிறீங்க, நீங்களாக தானே அந்த படத்தை ஹைப் கிரியேட் பண்ணுறீங்க. சமீபத்தில் ஒரு படம் ரொம்ப சுமாரான படம், இவங்க கொடுத்த ஹைப்னால தான் பெருசாக போச்சு. அப்போ ஹைப்னால பெருசாக போச்சுனால வேறு யாருமே சொல்ல விடாமல் நீங்கள் அந்த இடத்துல பிளாக் பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது இது வந்து இரண்டு தரப்புலேயும் இருக்குது. அதான் விமர்சனம்ங்கிற பேரில் வரம்பு மீறி போகக்கூடாது. ஃபஸ்ட்டு படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, படத்தை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் படம் காசு கொடுத்து படம் பார்க்குறது. அதை தாண்டி அந்த நடிகருடைய பர்சனலாக பற்றி பேசுகிறது, அவங்க நடிகருடைய ஃபேமிலியை பற்றி பேசுகிறது, அவருக்கு முன்னாடி உள்ள படத்தில் உள்ள பிரச்சனையை பேசுகிறது. சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அவங்கள டார்கெட் பண்ணி அவருடைய என்ன மதம், என்ன ஜாதி, அவர் இதுக்கு முன்னாடி என்ன கருத்து பேசியிருக்கிறாரு, அதெல்லாம் வந்து பயன்படுத்தி உள்ள உள்ள வந்து அந்த வேலையெல்லாம் பண்ணுறா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தவறான விஷயம். அப்போ விமர்சனம் வேறு, வன்மம் வேறு. அதை நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். விமர்சனத்தை ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டால் தான் நீங்கள் அதில் அந்த அந்த படத்தில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். வன்மத்தை நம்ம வந்து கண்டிப்பாக கண்டிச்சு தான் ஆகணும்.
சார், அசியூமிங் இந்த பேன் வந்துருச்சுன்னா கூட இந்த பேன் எவ்வளோ தூரம் சாத்தியம் சார்? இப்போ தியேட்டருக்கு வெளியில ஜஸ்ட் தியேட்டர் கேம்பஸ்க்குள்ள மைக்கை நீட்டிட்டு first day first show review பண்ண முடியாது. ஆனால் ஒரு பத்தடி தள்ளி அந்த தெரு அந்த முனையில அவங்க அதே ரிவ்யூ பண்ணிடலாம். வெளியில செய்யக்கூடாது அப்படின்னு அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. அது யாரும் தடை பண்ணவே முடியாது இல்லையா? ஸோ இதுல என்ன?
இல்லை, இது இது இவங்க போட்டிருக்க அந்த சொல்லியிருக்கிற அந்த இதுவே வந்து ஒரு ஒரு சர்வாதிகாரமான ஒரு அறிக்கையாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி நீங்கள் வந்து தேட்டருக்குள்ளே நீங்கள் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். தேட்டருக்கு வெளியில் வெளியில் எடுக்க முடியாமல் கவர்மெண்ட் ரோட்டில் எப்படி யாரும் எடுக்காம பண்ண முடியும்? அங்கே சேனலில் நாலு பேர் நின்றுட்டு இருக்காங்க, வரவங்களை மடக்கி எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
அதை ஒன்றும் செய்ய முடியாது.
சரி.
ரெண்டா படம் பார்க்குறவங்க கையில் மொபைல் இருக்கே, அவன் படம் பார்த்து நல்லா இருக்கலாம்னு அவன் அங்கே ஸ்பாட்லேயே இன்டர்வல் பிளாக்லேயே போட்டால் என்ன பண்ணுவீங்க?
ம் ம்
எல்லா ஃபோனையும் பிடிக்க வச்சுக்கிறீங்களா? அப்போ இது வந்து நீங்கள் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து பரவிடுச்சு, இதை தடுக்க முடியாது.
ம்
பட் இதில் இதில் இருக்கக்கூடிய ஒரு வன்மமான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்.
தவறான விஷயங்கள் பண்ணுறாங்க, அவங்களுடைய பர்சனல் அட்டாக் பண்ணுறாங்க, அவங்க ஜாதி மதம் பற்றி பேசுகிறாங்க, அதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கு அது கண்டிப்பாக அது ஆக்ஷன் எடுக்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் விமர்சனமே பண்ணக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் படம், ஒரு வாரம் படத்தை தூக்கிட்டா படம் நல்லா இருக்குது நான் பார்க்குறேன், யாருமே எந்த விதமான ஹைப்பும் கிடையாது, படம் பார்க்குறேன், நல்லா இருக்கு படம், நான் வெளியில் வந்து ஒரு மூணு நாலு சேனலில் வந்து படம் பார்த்தேன், இந்த படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் நாலஞ்சு இன்டர்வியூ கொடுக்குறேன்னு வச்சுங்க, அந்த படம் அதுக்கு பிறகு தான் ஓடும்.
ம்.
இப்போ நான் ஒரு வாரம் கழிச்சு இன்டர்வியூ கொடுத்தேன்னா ஒரு வாரத்துக்குள்ள அந்த படத்தை தூக்கிட்டு நான் இன்டர்வியூ கொடுத்து என்ன பண்ண முடியும்? இப்போ ரெண்டுமே இருக்குதுல்ல, ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்குது. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்து அந்த படம் நல்லா இருக்குன்னு நான் சொன்ன சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, பத்து பேர் சொல்கிறாங்க, அந்த பத்து பேர் சொல்கிறதுமே வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் சொல்லணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளே அந்த படத்தை எடுத்துட்டாங்கன்னா யார் போய் பார்ப்பா? அப்போ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், முற்றிலுமாக ஒழிக்க முடியாது. இதில் இருக்கக்கூடிய படத்தை பார்த்துட்டு அதில் குறை நிறைகளை சொல்லுங்கள், படத்தில் உள்ள மைனஸ் ப்ளஸ் சொல்லுங்கள், அதில் என்னென்ன பண்ணலாம், அடுத்தடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலாங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஆனால் பர்சனல் அட்டாக் வேணாம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விஷயமும். ஆனால் சமீப காலமாக அதுவும் போயிட்டு இருக்கு அதிகமாக.
ஆனா யூடியூப் சேனல்களுக்கும் ஒரு கண்ட்ரோல் இல்ல இல்ல சார். இப்போ ஒருத்தர் வந்து இப்போ surya நீட்டுக்கு எதிராக பேசுறாரு, கொஞ்சம் லெஃப்ட் விங் ஐடியாலஜியா இருக்காரு, தமிழ்நாட்டுல ரைட் விங்க்கு அகேன்ஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு அவரோட நிலைப்பாடு அப்படின்னு தெரிஞ்சோன்னே Kanguva வந்தோடனே ஒரு செட் ஆஃப் மக்கள் அங்க உள்ள போய் அந்த Kanguva வை விமர்சிக்காம வேற வன்மத்தோட இதை ஃபிளாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க விமர்சனம் செய்யற ஸ்டைலே தெரியுது. அவங்க யாருமே இதை பார்க்காதீங்க, இப்படியா படம் எடுக்கிறது, இப்படிலாம் ஒருத்தன் பேசுறான், அதைத்தானே நீங்க யூடியூப் சேனல்ல ரொம்ப ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறீங்க.
இல்லை, ப்ரொஜெக்ட் பண்ணால் எல்லா சேனலும் கிடையாது. நீங்கள் யூடியூப் சேனலுங்கிறது பெருகி போச்சு, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லா ஃபோனுமே யூடியூப்போட தான் இருக்குது.
ம்.
நீங்கள் ஒரு ஃபோன் வாங்குறீங்கன்னா யூடியூப்போட தான் இருக்குது. நீங்கள் உடனே யூடியூப் கிரியேட் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? எப்படி நீங்கள் இன்ஸ்டாவை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் வாங்கினீங்கன்னா இன்பில்டாக உங்களுக்கு யூடியூப்போட வருது.
ம்.
யூடியூப்பில் உங்கள் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி நீங்கள் எடுத்து போட்டே இருக்க வேண்டியதுதான். இது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஃபோனை ஒழிச்சா தான் ஒழிக்க முடியும்.
ம்.
அப்போது ஒரு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, செய்திகள் வந்து வேகமாக போய் சேருது. அமெரிக்கா எலெக்ஷன் நம்ம இங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம், மினிட் செகண்ட் செகண்ட் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்படிங்கிற டெக்னாலஜிஸ் வளர்ந்துச்சு.
ம்.
இதை கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது மரபு மீறி செய்கிறவர்கள் மீது வழக்கு போடலாம், மரபு மீறி போகிறவங்க மீது இது மாதிரியான வேறு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு முற்றிலுமாக ஒழிக்க முடியாது.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு டெக்னாலஜிஸ் மாறும். அன்றைக்கி வந்து விஜய் அடித்த முதல் படம் நாளை தீர்ப்பு, அந்த படம் வந்தப்போ அன்றைக்கி வந்த மேகசின்ஸ்லாம் அவ்வளோ நெகட்டிவ் எழுதினாங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் விஜய் இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வரலையா? விமர்சனங்கள்ங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு வேறு வேறு வடிவம். அன்றைக்கி பிரிண்டிங் மீடியாவில் இருந்துச்சு. ஒரு காலத்தில் வந்து சேட்டலைட் சேனல் வர்றப்ப கால் மேலே கால் போட்டு உட்காந்து விமர்சனம் பண்ணுறான், படத்தை பற்றி கிண்டல் பண்ணுறான் அப்படின்னு அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஒரு படத்தில் அது ஒரு காட்சியாக கூட வச்சாங்க. இந்த மாதிரி அவரை நீ மட்டும் கையில் கிடச்சின்னா என்ன பண்ணணும்னு ஒரு படத்தில் காட்சியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் படம் போட்டு படம் எடுக்கிறோம், நீங்கள் சேட்டலைட் சேனலில் உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு படத்தை விமர்சனம் பண்ணுறீங்க. அப்போ ஒரு வாரம் கழிச்சு தான் வந்துச்சு. அப்பயும் அந்த குற்றச்சாட்டு இருந்துச்சுல. இது வந்து மாறாத குற்றச்சாட்டு. நல்ல படம் ஓடும், அது நீங்கள் எத்தனை என்ன கை மறைச்சாலும் சூரியன் மறையாதுங்கிற மாதிரி நல்ல படம் எடுத்தால் நல்ல படம் ஓடும். விமர்சனங்களால் ஒரு படத்தை ஓட வைக்க முடியாது, ஒரு படத்தை வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா நாலு பேரும் நல்லா படம் நல்லா உண்மையில நல்ல படமாக இருந்தால் ஒரு மூணு பேர் வேணும்னு திட்டமிட்டு பரப்புனா கூட நான் முன்னொரு மூணு பேர் நல்லா இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, நான் படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு. அப்புறம் கருத்து மோதல் தான் ஏற்படும். இப்போ ஏற்பட்டு அது நல்லா படமாக இருந்தால் அதை செலக்ட் பண்ணி பார்க்க போகிறாங்க. அப்படிங்கும் போது இது வந்து ஒழிக்க முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாங்கிறது எல்லார் கையிலையும் இருக்குது.
ம்.
யூடியூப் சேனல் யூடியூப்புங்கிறது எல்லாருடைய கையிலையும் இருக்குது.
ம்.
எல்லாருமே யூடியூபர் தான். அப்படிங்கும் போது இதை வந்து நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஓரளவுக்கு வந்து வரம்பு மீறாமல் பார்த்துக்கலாம், அது மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர இது முழுவதுமாக ஒழிக்கவே முடியாது.
ம். ம். ஆனா யூடியூபர்களுக்கு வந்து கொஞ்சம் அதீதம், கொஞ்சம் வக்கரமா யாராவது பேசிட்டாங்களோ இல்ல அதீதமா யாராவது பேசிட்டாங்களோ அங்கதான் உங்களுக்கு நிறைய வியூஸ் வருது. அதை தான் தம்ப்நெயிலுக்கும் அது அந்த மாதிரி முகங்கள் தான் உங்களுக்கு ஃபிட் ஆகுது, வாய்ஸ்க்கும் அந்த மாதிரி விமர்சனங்கள் தான் சூட் ஆகுதுங்கிறனால அவங்க அதை எல்லா சேனல்லையும் ஒரே மாதிரி அந்த அதை தான் ப்ரமோட் பண்றாங்க.
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரி நெகட்டிவாக போட்டால் தான் உங்களுக்கு உள்ள ஆள் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருக்கிறாங்க.
ஓடுது.
பட் அது அந்த அந்த மாதிரியான சேனல் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த சேனல் இருக்காது. ரொம்ப நாளாக அது ஸ்டாண்டர்டாக அவங்க பண்ண மாட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாளில் க்ளோஸ் ஆயிடும், வேறு வேறு ஆட்கள் வந்துடுவாங்க, வேறு வேறு பேர் மாறி. இப்போ ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய பல சேனலில் பாருங்கள், ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான தமிழ் தான் போடுவாங்க. அப்போ இதனால ரொம்ப ரொம்ப நாள் நிற்க முடியாது. மேகசின் இருக்க காலகட்டங்களில் குமுதம் ஆனந்த விகடன் இருந்துச்சு. அதே நேரங்களில் தப்பு தப்பாக எழுதுகிற பத்திரிகையும் இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு வரும் போயிடும்.
ம்.
நிறைய பத்திரிகைகள் இந்த காலங்களில் இருந்துச்சு. கிசு கிசு பத்திரிகைகள் வரும், தப்பு தப்பான பத்திரிகைகள் வரும். அந்த மாதிரி தான் இதுவும். டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் தான் யூடியூப் ஒரு முக்கியமான இடம். அதில் ஸ்டாண்டர்டாக பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க, தப்பாக பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. சினிமா படங்களே வந்து நல்ல படம் எடுக்கணும்னு இருக்காங்க, உப்புமா படம் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லா காலகட்டத்திலும் எல்லாமே இருப்பாங்க. அது எப்படி நம்ம எடுத்துக்கணுங்கிறது தான் ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவங்களுடைய ஸ்டாண்டர்டு நமக்கு புரிஞ்சிடும். இந்த சேனலா இவன் இப்படி தான் போடுவான் அப்படிங்கிற ஸ்டாண்டர்டு புரிஞ்சிடும்.
ம்.
அது வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. நான் சொன்ன மாதிரி அதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. அது காலங்காலமாக இருந்துகிட்டே இருக்கும். குமுதம் ஆனந்தம் இருந்த காலகட்டங்களில் சில மஞ்சள் பத்திரிகைகளும் இரு இருந்துச்சு அன்னைக்கு.
ம். ம்.
அதை என்ன பண்ண முடிஞ்சுச்சு நம்மளால்? ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி நல்ல யூடியூப் சேனல்ஸ் இருக்கிறவங்களும் பண்ணுறாங்க, நல்லா ரிவ்யூ பண்ணக்கூடிய ஆட்களும் இருக்காங்க, நேர்மையாக பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, தப்பாக பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க கொஞ்ச நாள்ல அவங்களால நிற்க முடியாது. அப்போ இது வந்து பிளாட்ஃபார்ம் தான் மாறி இருக்கு, ஆட்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க.
இந்த தடை வந்து அமலுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்ட்ரோல் ஒன்று கொண்டு வர முடியாது. இதை வந்து நம்ம வந்து எப்படி நீங்கள் கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாது. லீகலாகவும் நமக்கு அதுக்கு உண்டான எந்த விதமான சாத்தியமும் கிடையாது. வேணா தேட்டருக்குள்ளே வந்து எடுக்காதீங்க அப்படின்னு வந்து தேட்டர் ஓனர்ஸ் வேணால் வந்து தடை போடலாமே ஒழிய முற்றிலுமாக அதை வந்து நம்ம ஒழிச்சிட முடியாது.
இப்போ வந்து த தயாரிப்பாளர்கள் வந்து நாங்கள் தான் காசு போடுறோம், நீங்கள் வந்து ஒன் செகண்டில் அந்த விமர்சனம் பண்ணிட்டு இல்லை ஃபியூ மினிட்ஸில் வந்து காலி பண்ணிட்டு போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்க தரப்புலையும் சில பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அவங்க வந்து அதிகமாக தேட்டர் தேட்டரில் வந்து அதிகமாக பொருட்களை எம்ஆர்பிக்கு மேலே விற்கிறாங்க, ஒரு படம் பார்க்கறதுக்கு வந்து அதிகப்படியான செலவாகுது. ஒண்ணுமே இல்லாததுக்கு பயங்கரமான மார்க்கெட்டிங் கொடுத்து ஹைப் கொடுத்து கொண்டு வந்துடுறாங்க. ஏமாற்றப்படுறோம் நாங்கெல்லாம். ஸோ வந்து யூடியூப்பை பார்த்து கொஞ்சம் விஷயங்களை தெரிஞ்சுட்டு போகிறது எங்களுடைய, நாங்கள் செலவழிக்கிற அந்த இரநூறு ரூபாய்க்கு ஒர்த்தா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு.
இல்லை, யூடியூப்பை பார்த்து நீங்கள் யாரும் படத்துக்கு போக மாட்டாங்க. யூடியூப்பை பார்த்து படம் போகிறது படம் போகாமல் இருக்கிறதெல்லாம் கிடையாது. யூடியூப்பை ஒரு கிளாரிஃபிகேட் பண்ணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் நான் படம் பா படம் போகணும்னா உங்கள்கிட்ட கேட்பேன், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா, நல்லா இருக்காங்க. இப்போ மவுத் மவுத் டாக் தானே, அதுதான் போகும். யூடியூப் பார்த்து நேரடியாக அவங்க படத்துக்கு போகிறேன் படத்துக்கு போகிறேன் அப்படின்றது ஒரு பத்து பர்சன்ட் இருக்கும். மிச்சம் தொண்ணூறு பர்சன்ட் வந்து படத்தை வந்து யாரோ பார்த்துட்டு வந்து சொல்லி அந்த படம் நல்லா இருக்குது அப்படி தானே போகிறாங்க. அது யூடியூப்னால படம் வந்து முற்றிலுமாக வந்து போ போகிறதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு தப்பான குற்றச்சாட்டு. ரெண்டாவது, சிங்கிள் ஸ்க்ரீன் கூட இன்னைக்கு பிஎன்சியில் சிங்கிள் ஸ்க்ரீன் கூட டிக்கெட் குறைஞ்சது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான். அப்படிங்கும்போது பிஎன்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு middle class people, low class people ஆட்கள் தான் படம் பார்க்க அதிகமாகவே வர்றாங்க. பொதுவாகவே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் ஸ்மார்ட் டிவி இருக்குது, எல்லோரும் ஓடிடியில் போடுறாங்க. ஒரு வாரத்தில் ஓடிடியில் படம் வந்துடுது. ஆயிரம் ரூபா கட்டினா ஒரு மாதமான படம் பார்க்கலாம் அப்படிங்கிறது அவங்க போகிறது இல்லை. வண்டி எடுத்துகிட்டு போகணும், பார்க் பண்ணணும், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணணும், அங்கே போய் பாப்கார்ன் வாங்கணும், இவ்வளோ பேர் எடுத்துகிட்டு போகிறது வீட்டில் ஹாயராக சோஃபாவில் உட்காந்து படம் பார்த்தா பிடிக்கலன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலான்ற மூடுக்கு வந்துட்டாங்க. ஒரு high class people, upper middle class தான். இந்த பிஎன்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் படம் பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்களாம் என் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வசதி இல்லாத நபர்கள் தான். அவங்க தலையில தான் நீங்கள் கை வைக்கிறீங்க. இப்போ இதை நீங்கள் தானே நீங்கள் தானே கன்சிடர் பண்ணணும். அவங்கள உள்ள இழுக்கணும்னா டிக்கெட் விலையை கம்மி பண்ணணுமே, அதை செய்ய மாட்டாங்களே. அப்போ அவங்க தரப்புலையும் நிறையா பிரச்சனை இருக்கு இல்லையா, அதையும் சரி பண்ணணும்.
அப்புறம் இந்த ஃபேன் ஃபாலோயிங்னு இருக்குது. Kamal fans, Rajini fans, Vijay fans அப்படின்னு. இப்போ விஜய் இப்போ ரஜினியோட படம் vettaiyan வந்து நல்ல கதை அம்சம், அதே சமயம் கமர்ஷியல் கமர்ஷியலும் இருந்துச்சு, அதில் கருத்துவாகவும் இருந்தது. ஆனால் வந்து விஜய் ஃபேன் ஃபேன்ஸ் யூடியூப் மூலமாகவும் இந்த சோஷியல் மீடியா மூலமாக அதை டிசாஸ்டர் ட்ரெண்டிங் பண்ணி அது போக வேண்டிய லெவலுக்கு அது போகலை. அது ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல.
இல்லை, அது அது காலங்காலமாக ரசிகர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை இருக்கும். இப்போ முந்தையெல்லாம் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இல்லாத நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, தேட்டருக்கு வெளியில் போய் முதல்ல இந்த என் தலைவன் படத்துக்கு நீ அறுபது அடி வச்சியா, நான் அறுபத்தஞ்சு அடி கட் அவுட் வைக்கிறேன்பாங்க. இவன் பாலாபிஷேகம் பண்ணா அவனும் பாலாபிஷேகம் பண்ணுவான். இந்த மாதிரி சண்டைகள் வந்து தேட்டருக்குள்ளே இருந்துச்சு, டீ கடைகளில் நடந்துச்சு, காலேஜ் ஸ்கூலில் நடந்துச்சு. இப்போ சோசியல் மீடியா நடக்குது. அந்த சண்டை இருக்குது. ஆரம்பத்துலேருந்து சண்டை, Rajini fans, Kamal fans, M G R fans, Sivaji fans சண்டை இருந்துச்சு. தேட்டரில் நடந்துச்சு, டீ கடையில் நடந்துச்சு, காலேஜில் நடந்துச்சு. இப்போ வந்து சோசியல் மீடியா நடக்குது, அவ்வளோதான். இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப அவங்க போய் அங்கே போய் தாக்குறது, அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப இவங்க வந்து தாக்குறதுங்கிறது காலங்காலமாக இருக்குது. இன்றைக்கி தளம் மாறி இருக்கு, அவ்வளோதான்.
இல்லை, தலை மாறிடுனா இது கோடானு கோடி பேருக்கு போய் சேர்ந்துருது இல்லை. இப்போ டிசாஸ்டர் ட்ரெண்டிங் பண்ணும்போது டக்குன்னு நான் ஓப்பன் பண்ணும்போது கோடிக்கணக்கான பீப்புள் அதை பார்த்துறாங்க. அப்போ வந்து சண்டை ஒரு லோக்கலைஸ்டாக ஒரு தேட்டரில் மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த சண்டை நூறு பேருக்கு தெரிய வருமா, அவ்வளோதான் தெரிய வரும். இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஒருத்தன் போடுறான்னா விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ரஜினி படத்தை ஃப்ளாப் பண்ணணும்னு நினச்சா அவங்க ஒரு பாதிக்கு பாதி வசூலை கட் பண்ண முடியுது இல்லை.
இல்லை, அது அதே தரப்பு அவங்க தரப்புல செய்கிறாங்கல்ல.
அந்த படம் ரிலீஸ் ஆகும் இவங்க போய்
ஆமா, அது பா ரஞ்சித்துக்கு பா ரஞ்சித்துக்கு அகேன்ஸ்டா இருக்கிறவங்க அதை செய்றாங்க.
இது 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 ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம். அப்படி குரூப் குரூப்பிசம்ல கொண்டு ம்.
குரூப் குரூப்பாக இருக்குது. குரூப் is அதை நீங்கள் எப்படி எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இப்போ நான் நான் ஒரு ரசிகராக இருக்கேன், நான் சிவா ரஜினி ரசிகராக இருக்கேன்.
ம்.
நான் வெளியிலே சொல்லாமல் இருந்தால் எனக்கு எப்படி தெரியும் நான் ரஜினி ரசிகர்னு? படம் ரிலீஸ் ஆகிறப்ப விஜய் படத்தை போய் தாக்கிட்டு வந்துட்டேன், தாக்கிட்டு திருப்பி வந்துடுவேன். ஒருத்தர் விஜய் ரசிகராக இருப்பான், ரஜினி படம் ரிலீஸ் ஆகிறப்ப அவங்க போய் தாக்கிட்டு திருப்பி அங்கே போய் உட்காந்துக்குவான். இது எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்? இது காலங்காலமாக இருக்குது, இதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த டிஜிட்டல் தளங்கள் வந்த பிறகு இது எல்லாமே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் பார்க்குறேன்.
ம்.
இது வந்து எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்களை வந்து இப்போ குரூப் குரூப்பாக இருக்குது.
ம்.
இதை வந்து நம்மளால் ஒன்றும் பண்ணவும் முடியாது.
ம். டிஜிட்டல் தளங்களுக்கு கட்டுப்பாடுகள் வரணும்னு நினைக்கிறீங்களா அதனால சார்?
இல்லை, கட்டுப்பாடுகள் வந்து அது ஆபத்தாயிடக்கூடாது. இன்றைக்கி தான் பல சுதந்திரமான விஷயங்கள் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் தான் வெளியில் வருது.
ம்.
அப்போ நீங்கள் கட்டுப்பாடுன்ற விஷயத்தில் வந்துட்டு இப்போ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சி கண்ட்ரோலில் போயிடுச்சுன்னா உண்மை வெளியே வராமல் போயிடும்.
சரி சரி.
அப்போ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்கணும். இதை சுதந்திரமாக விட்டுருங்க.
ம்.
அடிக்கிறோம் அடிச்சுக்கிறோம், சண்டை போடுறோம் சண்டை போடுறோம், எல்லாமே இருக்குது. அதில் பல்லு விளக்குறது எப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா ஒரு ஆயிரம் பல்லு விளக்குற வீடியோ வரும்.
ம். ம். ம்.
எல்லாமே அதில் இருக்குது. வேணுங்கிறத நீங்கள் எடுத்துங்க, வேணாங்கிறத தள்ளி விட்டுருங்க, அவ்வளோதான்.
அப்போ ஆபாசம், வக்ரம், வன்மம் இதுக்கும் கட்டுப்பாடுகள் இருக்காது இப்போ.
இல்லை இல்லை, அது நிறைஞ்சது தானே மனிதன். இப்போ வந்து இப்போ நம்ம இந்த இந்த ஊரில் இருக்கோம், ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒதுக்குப்புறமா ஒரு காடு இருக்குது.
ம்.
அங்கே சிங்கம் புலி கரடிலாம் வாழ்ந்துட்டு தான் இருக்குது.
ம்.
இந்த பக்கம் நம்ம ரோடு போட்டு வீடு போட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ எல்லா இடத்துலையும் எல்லா மனிதர்களும் இருப்பான். அதை நம்ம எது வேணும் எதை வேணாங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்படி தான் வாழ்ந்தாகணும், வேறு என்ன பண்ணுறது?
ஓகே. யூடியூபும் இன்டர்நெட்டும் நமக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திரத்தை ஒரு பிளாட்ஃபார்ம்ல திறந்து விட்டுருக்கு. அதை வந்து கட்டுப்பாடுகளை வச்சு நம்ம வரையறுத்துடக்கூடாது. அந்த சுதந்திரம் நமக்கு என்னைக்கும் இருக்கணும், மூச்சு காற்றா அப்படின்ற அந்த டைரக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை மிக அருமையா சொன்னீங்க எங்க நேயர்களுக்கு. ரொம்ப நன்றி சார்.
அந்த பக்கம் போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்படி தான் வாழ்ந்தாகணும், வேறு என்ன பண்ணுறது?
ஓகே. யூடியூபும் இன்டர்நெட்டும் நமக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திரத்தை ஒரு பிளாட்ஃபார்ம்ல திறந்து விட்டுருக்கு. அதை வந்து கட்டுப்பாடுகளை வச்சு நம்ம வரையறுத்துடக்கூடாது. அந்த சுதந்திரம் நமக்கு என்னைக்கும் இருக்கணும், மூச்சு காற்றா அப்படின்ற அந்த டைரக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை மிக அருமையா சொன்னீங்க எங்க நேயர்களுக்கு. ரொம்ப நன்றி சார்.